இந்த கொடிக்கு பேர் வந்து முசுமுசுக்கை. முசுமுசுக்கைன்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த இலையுடைய பின்பாகம் கொடி மயிர் இலைகளாக காணப்படும், தண்டுலேயும் மயிர் இலைகள் காணப்படும். இது இந்த மாதிரி வரும்போது இதில் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இதுதான் அதை பிடிக்கிற சுவர்களையும் மற்ற செடிகளையும் பிடிச்சி வளரக்கூடியது. இந்த முசுமுசுக்கையுடைய இலைகளை வந்து ஒரு 20 இலை 25 இலையை மட்டும் பறிச்சா போதும். இலையை பறிச்சுட்டு அதை தனியாக கழுவி பத்திரமா வச்சுட்டு அது கூட ஒரு வெங்காயம், அதுக்கு நிகராட்டு 3 மடங்கு தக்காளி, அடுத்தது 1.5 ஸ்பூன் ஜீரகம், 15 வெள்ளைப்பூண்டு, 15 நல்ல மிளகு, இவ்வளவு எடுத்து வச்சுட்டு ஒரு 3 இணுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு வெங்காயத்தையும் தக்காளி பொடியாக வெட்டி வச்சுக்கிட்டு எண்ணெயில் முதல்ல வெள்ளைப்பூண்டும் ஜீரகமும் நல்ல மிளகும் போட்டு லேசாக வதக்கணும். வதக்கிட்டு இருக்கும்போது வெங்காயத்தை போடணும். வெங்காயம் பொன்னிறத்தில் வறுவலான உடனே தக்காளியை போட்டு பேஸ்டாகி வர சமயத்தில் கருவேப்பிலையும் போடணும். கருவேப்பிலையும் போட்டு போடும்போது இந்த இலைகளையும் கிள்ளி போட்டு நல்லா இருக்கும். தண்ணியாக இந்த இலை மாறிடும். மாறின பிறகு இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஆற வச்சு இதை மிக்சியில் அடிச்சிடணும். மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுட்டு சட்டி கழுவி தனியாக எடுத்து வச்சுட்டு மீண்டும் வாணலியை அடுப்பில் வச்சு கடுகு தாளித்து, கடுகு என்னெல்லாம் போடணும்னு உங்களுக்கு தெரியும், அதையும் போட்டு இந்த சாறை அரைச்சி வச்ச விழுதையும் அதில் போட்டு இந்த கழுவுன தண்ணியை விட்டு அது கூட உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தவாறு தண்ணியை விட்டு அதுக்கு நல்ல கொதி காயப்பொடியும் போட்டு தேவையான உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இறக்குனா இது முசுமுசுக்கை ரசம் ஆகிரும். ரசமாட்டும் நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது குடிக்கிறதுனால என்னன்னா குடல், பெருங்குடல் சிறுகுடலில் இருக்கிற அழுக்குகள் தேக்கம் எல்லாம் வெளியே மாறும், வயிறு சுத்தமாகும், நல்ல ஒரு பலனை கிடைக்கும். இது ஒரு முசுமுசுக்கை ரசம் செய்யக்கூடிய முறை. இதை நீங்கள் செய்து அனுபவிச்சுக்கலாம். வீட்டுக்கு ரசத்துக்கு ரசமாகவும் மாறிடும், உடலையும் சுத்தம் பண்ணும். அதுக்கு நல்ல ஒரு இது முசுமுசுக்கை என்ற பொடி.